வணக்கம். திமுகவில் இணைகிறாரா ஜெயக்குமார்? அவரே சொன்ன பதிலை பற்றித்தான் இந்த காணொலியில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய போகிறேனே என கேட்ட யூடியூபர்களுக்கு முன்னால் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு அதிர்ச்சி பதிலை கொடுத்திருக்கிறாரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டதில் ஜெயக்குமார் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை என சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவர் திமுகவில் இணையப் போகிறார் என்ற உறுதியற்ற செய்தி பரவி வந்து இருந்தது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக OPS, இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி ஆகியோர்கள் இருந்தார்கள். இரட்டை தலைமை இருப்பதால் ஒரு மித்த முடிவுகளை எடுக்க முடியாமல் போனதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்தன. அது மட்டுமில்லாமல் வேட்பாளர் தேர்விலும் இரு தலைவர்களின் ஆதரவாளர்கள் யாருக்கு சீட்டு என்ற பஞ்சாயத்தும் நடந்தது. மேலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது ஒருவர் உடன்படுவதும் இன்னொருவர் எதிர்ப்பதுமாக இருந்திருக்கிறது. இதனால் அதிமுகவிற்கு ஒற்றை தலைமைதான் சரி என நிர்வாகிகள் முடிவு செய்தார்கள். மேலும் சட்டசபையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை OPS புகழ்ந்து பேசியது கட்சி நிர்வாகிகளை கோபத்தில் ஆழ்த்தியது. இதனால் ஒற்றை தலைமை, அதுவும் எடப்பாடி பழனிசாமி தலைமைதான் என முடிவு செய்தார்கள். அதுபோது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி முதல்வராக தேர்வு செய்யப்பட்டது முதல் மீடியாக்கள் சந்தித்து பேசியது வரை ஜெயக்குமார் தான் பெரியாள். இவரிடம் எந்த கேள்வியை கேட்டாலும் கோபமே படமாட்டார். அதற்காகற்றவாறு நகைச்சுவையாகவே பதில் சொல்வதில் இவர் கை தேர்ந்தவர். வடசென்னையில் முக்கிய முகமாக இருப்பவர் இவர்தான். ஒற்றை தலைமை வேண்டும் என தைரியமாக குரல் கொடுத்தவரும் ஜெயக்குமார் தான். கடந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறியது என்ற செய்தியை சொன்னவரும் இவர்தான். இந்த நிலையில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் பாஜகவால் தான் நான் தோல்வி அடைந்தேன் என்பதையும் ஜெயக்குமார் மிக காட்டமாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி கடந்த ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஜெயக்குமார் ஊடகங்களை சந்திப்பதை தவிர்த்து வந்தார். கூட்டணி குறித்து ஒரு வார்த்தை கூட எந்த இடத்திலும் தெரிவிக்கவில்லை. ஆனால் வழக்கம் போல் கட்சி நிகழ்ச்சிகளில் அவர் தவறாமல் கலந்து கொண்டு பணியாற்றினார். அதிருப்தியில் இருக்கும் ஜெயக்குமாரை சமாதானம் செய்ய அவருக்கு மாநிலங்களவை MP தரப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தரவில்லை. தனது ஆதரவாளர்கள் பலர் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருந்து வரும் நிலையில் தனக்கு மாநிலங்களவை MP பதவி கொடுக்கவில்லையே என எடப்பாடி பழனிசாமி மீது ஜெயக்குமார் அதிருப்தியில் இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அதிருப்தி அடைந்த அன்வர் ராஜா கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். அந்த வகையில் பாஜக கூட்டணியில் அதிருப்தியில் உள்ள ஜெயக்குமார் விரைவில் திமுகவில் இணைவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் தகவலுக்கு ஜெயக்குமார் மறுத்துள்ளார். சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த ஜெயக்குமார் கூறுகையில், திமுகவில் இணையப் போவதாக என்ற வதந்தி பரவுகிறார்களே, அது உண்மைதானா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. நடக்காத விஷயத்தை பற்றி பேசி வருகிறார்கள். முதல்வர் ஸ்டாலினுக்கே தெரியும் நான் மானஸ்தன் என்று. யாருடைய வீட்டின் முன்பும் எந்த பதவிக்காகவும் நிற்க ஆள் நான் இல்லை. நான் திராவிட பாரம்பரியத்தில் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் வழியை ஏற்று வந்தவன். என் உடலில் ஓடுவது அதிமுக ரத்தம். உடல் மண்ணுக்கு, உயிர் அதிமுகவுக்கு ஆக என ஆவேசமாக பேசி பதிலளித்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஜெயக்குமார் கையெழுத்திட்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.